அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, கடந்த வகுப்பிலே நாம் அர்கானு ஸலா, தொழுகையுடைய ருக்குன்கள், அதனுடன் சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் வாஜிபாத்து ஸலா, தொழுகையுடைய வாஜிபான விடயங்களை பார்ப்போம். அதில் முதலாவது தக்பீரத்துல் இஹ்ராம் தவிர்ந்த ஏனைய தக்பீர்கள் அனைத்தும், அதாவது ஒவ்வொரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுகின்ற போது சொல்லப்படக்கூடிய எல்லா தக்பீர்களும் இது வாஜிபாகும், தக்பீரத்துல் இஹ்ராமை தவிர. இரண்டாவதாக ருக்குவிலிருந்து எழும்பும் போது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்வது வாஜிபாகும். இது இமாமுக்கும் தனியாக தொழக்கூடிய முன்ஃபரிதுக்கும், இமாமுடன் சேர்ந்து தொழக்கூடிய மஅமூம்களுக்கு இந்த வார்த்தை கிடையாது. மஅமூம்கள் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. மூன்றாவது ரப்பனா வலக்கல் ஹம்த். ரப்பனா வலக்கல் ஹம்த் என்ற வார்த்தையை இமாமும் சொல்ல வேண்டும், முன்ஃபரித் தனியாக தொழக்கூடியவரும் சொல்ல வேண்டும், இமாமுடன் சேர்ந்து தொழக்கூடிய மஅமூமும் சொல்ல வேண்டும். நான்காவதாக சுபஹான ரப்பியல் அதீம், ருக்குவிலே சுபஹான ரப்பியல் அதீம் என்று சொல்ல வேண்டும். இதனை மூன்று முறை அல்லது அதற்கு அதிகமாக சொல்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. ஐந்தாவதாக சுஜூதிலே சுபஹான ரப்பியல் அஅலா என்று சொல்லக்கூடிய இந்த தஸ்பீஹ், இதையும் மூன்று விடுத்தம் அல்லது அதற்கு அதிகமான முறைகள் சொல்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஆறாவதாக அத்தஷஹுதுல் அவ்வல், அதாவது நான்கு ரக்காத்துகள் அல்லது மூன்று மூன்று ரக்காத்துகள் கொண்ட தொழுகையிலே இரண் முதலாவது இரண்டாவது ரக்காத்திலே சொல்லக்கூடிய அந்த தஷஹுத் தான் அத்தஷஹுதுல் அவ்வல். அதாவது அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. இந்த வார்த்தை வரும் வரைக்கும் முதலாவது தஷஹுத் சொல்வது வாஜிபாகும்.
ஏழாவதாக இந்த தஷஹுத் ஓதுவதற்காக அமர்வது இருப்பதும் வாஜிபாகும். எனவே மேற்குறிப்பிட்ட இந்த ஏழு வாஜிபுகளில் ஏதாவது ஒன்றை ஒருவர் வேண்டுமென்றே விட்டுவிடுவாரானால் அவருடைய தொழுகை செல்லுபடியானதாக கருதப்பட மாட்டாது, அது பாத்திலாகிவிடும். யாராவது ஒருவர் இந்த வாஜிபுகளில் ஒன்றை மறந்து விட்டு விடுவாரானால் அதனை நிவர்த்தி செய்வதற்காக சஜதா சஹு, மறதிக்கான ஒரு அந்த சஜத மறதி மறதிக்காக செய்யக்கூடிய அந்த சஜதாவை செய்து அதனை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். எனவே தொழுகையுடைய வாஜிபுகள் தக்பீரத்துல் இஹ்ராம் தவிர்ந்த ஏனைய அனைத்து தக்பீர்களும், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இமாமுக்கும் தனியாக தொழக்கூடியவருக்கும், மூன்றாவது ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இமாமுக்கும் தனியாக தொழக்கூடியவருக்கும் மாமூமுக்கும், நான்காவதாக ருக்குவிலே சுபஹான ரப்பியல் அஸீம் என்று சொல்வது, சுஜூதிலே சுபஹான ரப்பியல் அஅலா என்று சொல்வது ஐந்தாவது, ஆறாவது முதலாவது அத்தஹியாத் முதலாவது தஷஹுத் ஓதுவது, ஏழாவது அந்த முதலாவது அத்தஹியாத் ஓதுவதற்காக அமர்வது. இவைகள் அனைத்தும் வாஜிபானதாகும். எனவே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பயனுள்ள அறிவை நமக்கு தந்து அதன்படி நல்லமல் செய்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.